சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களையும் பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்தில் நாலு கிரகங்கள் சேர்ந்திருப்பது அவ்வளவாக சிறப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜபம் மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. வரவேண்டிய பணம் கூட கிட்டத்திலே வந்து கைக்கு எட்டினது வாய்க்கெட்டாமல் போகிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஒரு சில விஷயங்கள், அதாவது வர வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன சஞ்சலத்தையும் மன குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.